ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 12ஆம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ பார்க்கலாம். பாக்யாவோட டைனிங் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனி இருக்காங்க, செல்வி இருக்காங்க, அமிர்தா வந்து இருக்காங்க. அப்போ வந்து ஜெனி வந்து பாக்யாட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டி இப்போ நான் இதை கேட்கலாமா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் 3 நாளாக ரெஸ்டாரண்ட் வந்து சாத்திருக்கு இல்லையா, ரெஸ்டாரண்ட் வந்து எப்போ ஓப்பன் பண்ணலான்னு யோசிச்சிருக்கீங்க அப்படின்னதும், நானும் அதை பற்றி தான் ஜெனி யோசிச்சுட்டு இருந்தேன், நாளைக்கு ஓப்பன் பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதும் உடனே செல்வி சொல்கிறாங்க, அப்படின்னா எல்லாரையும் வர சொல்லணுமாக்கா அப்படின்னதும், ஆமாம் செல்வி நீயே வந்து வர சொல்லிடு, அதே மாதிரி ரெஸ்டாரண்ட் வந்து 3 நாள் க்ளோஸில் இருந்ததில் நான் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும், அதே எல்லாமே பக்கத்துல இருந்து எல்லாமே சரி பண்ணிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இனியா வந்து வராங்க. லேட்டாக தான் எழுந்து வராங்க. ஏன் இனியா பாப்பா இவ்வளோ லேட்டாக எழுந்து வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லை ஆண்டி நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை அதனால தான் அப்படின்றாங்க. அப்போ நீ காலேஜ் போலியா அப்படின்றாங்க அமிர்தா. இல்லைக்கா நாளையிலேருந்து தான் போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. உடனே பாக்யா கேட்குறாங்க, நான் ஏதாவது காலேஜ் வரணுமா இனியா, ஏதாவது அங்கே வந்து பேசணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் வந்து ஆல்ரெடி ஹெச்ஓடிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அதனால் வந்து எதுவும் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு ஒன்றும் தேவை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாட்டி வராங்க. பாட்டி வந்து அப்படியே டல்லாக உட்காடுறாங்க. அவங்கள பார்த்துட்டு இனியா வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் ஏன் பொட்டு வைக்கல, பொட்டு இல்லாமல் உங்களை பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து அழறாங்க. உடனே செல்வி வந்து சொல்கிறாங்க, அந்த காலத்தெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா பொட்டெல்லாம் வைக்க மாட்டாங்க இனியா பாப்பா, ஆனால் இந்த காலத்துலலாம் எல்லாம் வச்சுக்கிறாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாக்யா வந்து டக்குன்னு ரூமுக்கு போயிட்டு பொட்டு எடுத்துகிட்டு வந்து பவுட்ரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்க அத்தைக்கு வந்து பவுட்ரு போட போகிறாங்க. உடனே வந்து ஐயோ பாக்யா இதெல்லாம் வேணாம் சும்மா இரு அப்படின்றாங்க. உடனே அத்தை நீங்கள் எப்போவுமே காலையில் குளிச்சு முடிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, அப்படி இருந்தால் தானே மாமாக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்களே எத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க, இப்போ நீங்கள் இந்த மாதிரி இருந்தால் மாமாவுக்கு வந்து பிடிக்குமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எல்லாம் ஃப்ரெஷ் பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறம் பொட்டு வைக்க போகிறாங்க. ஐயோ வேணாம் பாக்யா வேண்டாம் அப்படின்றாங்க. அத்தை நீங்கள் எப்பவும் பொட்டு வச்சுட்டு இருந்தா தானே மாமாவுக்கு பிடிக்கும், அதனால நீங்கள் பொட்டு வச்சுக்கோங்க அத்தை, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னதும், அது இல்லை பாக்யா அப்படின்னதும், என்னத்தை யாராவது ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, நீங்கள் அதெல்லாம் எதுவுமே வந்து நினைக்காதீங்க அத்தை, இப்போல்லாம் அதை பற்றியெல்லாம் யாருமே வந்து பேசுறது வந்து கிடையாது, நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறது தான் மாமாவுக்கு பிடிக்கும், அப்போது நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சாதானே அவர் எங்கே இருந்தாலும் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. மாமா மேலேருந்து இது எல்லாமே பார்த்துட்டு தான் இருப்பார், நீங்கள் வந்துட்டு இப்படி அழுதுட்டு டல்லாக இருந்தீங்கன்னா அவர் எப்படி அத்தை நிம்மதியாக இருப்பார், கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க அத்தை, நீங்கள் எப்பயும் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் எல்லாருமே வந்து நினைக்கிறோம் அப்படின்றாங்க பாக்யா. அதுக்கப்புறம் பாட்டி வந்து எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக இருந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டி வந்து ஹாலில் உக்காந்துட்ருக்காங்க.
செழியன் வந்து இருக்காரு. அப்போ வந்து எழில் வந்து வர்றாரு. வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்றாரு. அம்மா வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சரியா இனியாவெல்லாம் கூட்டிகிட்டு வா, அமிர்தா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செல்வி எல்லாருமே இருக்காங்க. என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது எழில் வந்து சொல்கிறாங்க, தாத்தாவோட பர்த்டே வீடியோ வந்து வந்துருச்சு அப்படின்னதும், என்னது அதுக்குள்ளார எடிட் ஆகி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க செழியன். இல்லை இல்லை, இது வந்து நம்ம ஃபோட்டோகிராஃபர் வச்சு எடுத்தது இல்லை, இது வந்து நான் பர்சனலாக எடுத்த வீடியோ, அதை வந்து எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தான் உங்கள் எல்லாரும் முன்னாடி போட்டு காட்டலான்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த வீடியோவை வந்து ப்ளே பண்ணுறாரு எழில். அதில் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்திருக்காரு அந்த பர்த்டே நாளில். அந்த குட்டி குட்டி கலாட்டா, பேர பிள்ளைங்களோட விளையாடுறது, நிலா பாப்பாவோட விளையாடுறது, அதுக்கப்புறம் சிலம்பம் சுற்றுறது, அப்புறம் பாட்டி கூட எடுத்துக்கிட்ட செல்ஃபி ஃபோட்டோஸு, அப்புறம் பாக்யா பாட்டி தாத்தா 3 பேரும் குளத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு இந்த கேண்டிட் வீடியோ மாதிரி அது வந்து ஓடிட்டுருக்கு. அது தாத்தா வந்து அவ்வளோ சந்தோஷமாக அன்றைக்கி வந்து எல்லாரோடையும் இருந்திருக்காரு. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு பாட்டிக்காகட்டும் வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்காகட்டும் இனியா கூட தாத்தா இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இனியா வந்து ரொம்ப அழறாங்க. அப்புறம் வந்து எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க இனியாவை. அதுக்கு அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான ஒரு வீடியோவை வந்து பார்த்ததுமே வந்து எல்லாருமே கொஞ்சம் எமோஷ்னல் தான் ஆயிடுறாங்க. அப்புறம் எழில் வந்து சொல்கிறாங்க, அன்றைக்கி வந்து ரொம்ப நான் ஒரு கேஷுவலாக தான் வந்து இந்த வீடியோவை வந்து எடுத்தேன். சரி தாத்தா வந்து யதார்த்தமாக இருக்கிறத வந்து வீடியோ எடுக்கணும்னு நான் நினச்சேன், ஆனால் அதுவே அவரோட கடைசி வீடியோவாக இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாம் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டு அப்புறம் எல்லாம் நார்மல் ஆயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா செழியனும் எழிலும் வழக்கம் போல் ஜாக்கிங் வந்து வந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கோபி வந்து வந்துட்டுருக்காரு. அப்போ வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, டிசிப்ளின்னா இவர்கிட்ட தான் கற்றுக்கணும், எது நடந்தாலுமே சரி காலையில் வந்து எப்படி அவரோட எக்ஸசைஸு இதெல்லாம் எதுவுமே வந்து மறக்காமல் கரெக்டாக வந்து பண்ணிடுறாரு பார்த்தல அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து சொல்லிட்டுருக்காரு. கோபி கிட்ட இருக்கிற 1-2 நல்ல விஷயத்த வந்து எழில் எப்போவுமே சொல்கிறதுக்கு தவறுனதில்லை. அந்த மாதிரி தான் இந்த வந்து காலையில் ஒரு வாக்கிங் போகிறது, இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதை பற்றி எழில் வந்து சொல்லிட்டுருக்காங்க. அப்போ வந்து அந்த பக்கமாக வர அவங்க நெய்பர் வந்து கோபிட்ட வந்து கேட்குறாங்க, கோபி சார் நான் வந்து கேள்விப்பட்டேன், என்ன இருந்தாலும் உங்களுக்கு நடந்தது ரொம்ப ரொம்ப அநியாயம், பெத்த பையன் இருக்கும்போது மருமகளை விட்டு யாராவது வந்து சடங்கு செய்ய சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து, ஆமாய்யா நான் எங்கள் அப்பாவுக்கு எதுவுமே செய்யலதான், அதில் உனக்கு என்னய்யா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை சார் ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொன்னேன் அப்படின்னதும் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இவங்களை வரதை பார்த்துட்டு, ஏய் கண்ணா 2 பேரும் என்ன ஜாக்கிங் வந்தீங்களா, போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்ட்டையும் பேசிட்டு போகிறாங்க. அப்புறம் அவங்க ஒரு 4 அடி கூட நடக்கல, அதுக்குள்ளார இன்னொருத்தர் வந்து வராரு. வந்துட்டு என்ன கோபி சார் இப்படி ஆயிடுச்சு, என்ன இருந்தாலும் யாராவது மக இருக்கும்போது மருமகளை வந்து இந்த மாதிரி இறுதி சடங்குலாம் செய்ய சொல்லுவாங்களா, இந்த மாதிரி அநியாயம் வேற எங்கேயுமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே எல்லாம் வரிசையை இதை பற்றியே கேட்கும்போது கோபிக்கு வந்து கோவம் வந்துடுது. டக்குன்னு அவங்களோட சட்டையை பிடிச்சிடுறாரு கோபி.
ஆமாய்யா ஆமாம், நான் எங்கள் அப்பாவுக்கு எதுவுமே பண்ணல, அதில் உனக்கு என்னய்யா பிரச்சனை? இப்போ நான் எதுவும் பண்ணல அப்படின்றதுனால அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சிருக்காதா? அவர் வந்து சந்தோஷமாக தான் இருந்திருப்பாரு. அவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, நான் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து ஏதோ கோவத்தில் சொல்லியிருக்காரு, அதனால எங்கள் அம்மாவும் அதே வந்து செய்ய சொன்னாங்க. இப்போ என்ன, இப்போ இதுக்குன்னே எல்லாம் வந்து வருவீங்களா? இதை சொல்லி சொல்லி காட்டுறதுக்குன்னே எல்லாம் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறாரு. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் ஏதோ மனசு கேட்காம சொன்னால் என்ன சார் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. அதுக்குள்ள செழியன் வந்து வந்துடுறாரு, வந்து தடுத்துறாரு. அப்பா அப்பா விடுங்கப்பா, தெருவில் எல்லாரும் பார்க்குறாங்க விடுங்கப்பா அப்படின்னதும், ஆமாம் நானும் பார்த்துட்டே இருக்கேன், காலையிலேருந்து இது வரைக்கும் ஒரு 100 பேர் கேட்டிருப்பாங்க, நீங்கள் செய்யலையா நீங்கள் செய்யலையான்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் செய்யலை தான், இப்போ அதுக்கு என்னையா பண்ணுறது, எங்கள் அம்மா என்னை பெத்தவ, அவ செய்ய விடலை, அதனால நான் வந்து செய்யலை, போதுமா போதுமா உங்க எல்லாருக்கும் நிம்மதியா, இதை கேட்கறதுக்கு தானே காலங்காத்தால வந்து எல்லாரும் வந்து வாக்கிங் வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும் அவர் வந்து போயிடுறாரு. பாத்தியா போதுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? உங்க அம்மாவும் உங்க பாட்டியும் தானே, இதுதானே நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆசைப்பட்டாங்க. போறவன் வரவன்லாம் வந்து என்னை கேட்டுட்டு இருக்கான், நீ உங்க அப்பாவுக்கு வந்து காரியம் செய்யலையா காரியம் செய்யலையான்னு சொல்லிட்டு இதுக்கு தானே ஆசைப்பட்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தானே, அவன் நினைச்சது வந்து சாதிச்சிட்டால, போய் சொல்லு, இந்த மாதிரி எல்லாரும் வந்து கேட்குறாங்க, எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு உங்க அம்மாட்டையும் உங்க பாட்டிட்டையும் போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு போறாரு கோபி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடு வந்து இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிக்குது. இனியா வந்து காலேஜ்க்கு கிளம்புறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து பத்திரமா போயிட்டு வா, தாத்தாவை நினச்சிட்டே அழுதுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயும் தாத்தாவோட சேரை பார்த்ததும் இனியாவுக்கு வந்து அழுக வந்துடுது. போன வாரம் வரைக்கும் பாட்டியும் தாத்தாவும் தான் வந்து என்னை காலேஜில் வந்து விட்டுட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து தாத்தா இல்லை அப்படின்னதும் அழுததும் உடனே பாட்டி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இனியா நீ இந்த மாதிரி அழுதுகிட்டே இருக்கக்கூடாது, நீ வந்து நல்லா சந்தோஷமாக இருந்தால் தான் தாத்தாக்கு வந்து பிடிக்கும், அப்போ தான் தாத்தா சந்தோஷப்படுவார் அப்படின்னதும் நான் என்ன பண்ணால் தாத்தாக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறாங்க. நீ நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், உன்னோட லைஃப்பில் நீ சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் தாத்தாக்கு பிடிக்கும், அதனால நீ நல்லா படி, அதே வந்து நினச்சிட்டு அழுதுகிட்டே இருந்தா அப்புறம் தாத்தா எப்படி நிம்மதியாக இருப்பார், நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் தான் தாத்தாவும் சந்தோஷமாக இருப்பாருன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து இனியாவை சமாதானப்படுத்தி எழில வந்து நீ கொண்டு போய் காலேஜ்க்கு விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்தால் கோபி வந்து வராரு. கோபி வந்ததுமே இனியா அப்படின்னு சொன்னதும் கோபியை பார்த்ததும் இனியா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் இனியா அழறா, வீட்டில் யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு வந்து தாத்தாவோட ஞாபகம் வந்துருச்சு அதனால தான் அப்படின்ட்டு எழில் வந்து சொல்லவும், சரி சரி அழாத, தாத்தா எங்கேயும் போகல, தாத்தா வந்து நம்ம கூடயே தான் இருக்காரு, நீ ஒன்றும் அழாத, நான் வேணா உனக்கு வந்து காலேஜில் விடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எழில்ட்டையும் சொல்கிறாங்க, இன்னைக்கு நான் கொண்டு போய் விட்டுறேன், வீட்டில் வந்து சொல்லிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை வந்து கோபி வந்து காலேஜ் கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் இன்னைக்கு வந்து பாக்யலட்சுமியில் நடந்திருக்கு. ஸோ இனி அடுத்து தொடர்ந்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.